நல்லா கவனிச்சுங்க, இன்னைக்கு நிறைய பேர் நிலையில்லாமல் அலைகிறார்கள். அவர்களுக்கு நிலையான வாழ்க்கை இல்லை, அவங்களுக்கு நிலையான வேலை இல்லை, அவர்களுக்கு நிலையான ஒரு குடும்பம் இல்லை. இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொன்னா, நான் சொல்றேன், சகிப்பு தன்மை இல்லாத ஒரு மனுஷன் என்ன பண்ண முடியாது அப்படின்னா, கண்டிப்பாக எந்த இடத்திலையும் அவன் நிலைவரப்படவே முடியாது, நிலைவரப்படவே முடியாது. பேதுருவை குறித்த வேதம் சொல்லுது, அவன் நாணலை போன்றவன். அவனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த பாடு மரணத்திற்கு முன்பாக வரைக்கும் அவன் தடுமாற்றம் உள்ளவன். அவனுடைய வாழ்க்கையிலே நிலைவரமே இல்லை. ஏன் அவனுடைய வாழ்க்கையில நிலைவரம் இல்லை அப்படின்னா, அவரால் எல்லாத்தையுமே சகிக்க முடியாது. நான் சகிக்க மாட்டேன், நான் எப்படி ஆண்டவரை சகிப்பேன், எனக்கு கொஞ்ச நாள் ஆண்டவர் இல்லை, ஆண்டவர் வந்து தன்னை சோதிக்கிறார்னு தெரிஞ்ச உடனே கர்த்தரை விட்டு தூரத்துல, கர்த்தரை விட்டு தூரத்துல. அப்போ ஒன்று நினைத்து கொள்ளுங்க, நீங்க உங்களுக்கு சகிப்பு தன்மைன்ற ஒண்ணு இல்லை அப்படின்னா எந்த இடத்துலையும் உங்களால என்ன பண்ண முடியாதுன்னா நிலைவரமா இருக்கவே முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல இருக்கிற கரத்தை கொடுத்து சொல்லுங்க, நீங்க சகிப்புத்தன்மை உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்க நிலைவரப்பட முடியாதுன்னு சொல்லுங்க. நீங்க நிலையா வேலை செய்ய முடியாது, நிலையா ஒரு கம்பெனி நடத்த முடியாது, நிலையான ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரமா வந்துடாது. ஆமேன்னு சொல்லுங்க. விசுவாசிக்கிறீர்களா இல்லையா? ஆமேன். சிலருடைய நிலைவரம் இல்லாததற்கு காரணமே என்ன அப்படின்னா, அவங்களால சகிக்க முடியல, நான் போயிடுறேன், நான் இருக்க மாட்டேன். இல்லை இல்லை இல்லை, ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை நிலைப்படுத்துவதற்காகவே விரும்புகிறேன். ஆமேன் சொல்லுங்கள். மூன்றாவதாக ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, சகிப்பு தன்மை இல்லாவிட்டால் ஒரு தேவனுடைய பிள்ளை பிரச்சனையை முடிவிற்கு கொண்டு வர முடியாது. எந்த ஒரு தேவனுடைய பிள்ளை சகிப்புத்தன்மை அற்றவராய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனையிலே ஒரு முடிவை அவர்கள் காணவே முடியாது. அப்போ நீங்கள் கடந்து போகிற பிரச்சனையிலே ஒரு முடிவை நீங்கள் பார்க்க வேண்டுமேயானால் நீங்கள் சகிக்காமல் அந்த பிரச்சனைக்கு முடிவு என்ன பண்ணாதுன்னா வரவே வராது. ஆமேன் சொல்லுங்க. கைகளை உயர்த்தி ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே எனக்கு சகிப்பு தன்மையை தாரும். சத்தமாய் சொல்லுங்க ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் யாரோ ஒருத்தரிடத்துல தெளிவாய் பேசுகிறார். நீங்க தானே அப்படி வந்தீங்க, நீங்க தானே அப்படி கோவப்பட்டீங்க. சொல்லுங்க சத்தத்தை உயர்த்தி, தகப்பனே எனக்கு அந்த கிருபை வேண்டும் ஆண்டவரே சொல்லுங்கள். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தாவே நீர் அந்த சகிப்பு தன்மையை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக ராஜா, எங்களுக்கு தருவீராக ராஜா. நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடவே தடைபடாது.
ஆமென். வேதம் சகிப்புத்தன்மையை குறித்து பல இடங்களிலே நமக்கு எழுதி வைத்திருக்கிறது. நீங்க வேதத்துல வாசிக்க முடியும். வாசிப்பீர்களே ஆனால் சங்கீதம் 55ஆம் சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 55ஆம் சங்கீதத்திலே 12வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, 55ஆம் சங்கீதம் நம்ம 12வது வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல, அப்படி இருந்தால் சகித்திருப்பேன். எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல, அப்படி இருந்திருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன். எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன். நாம் ஒருமித்து இன்பமாய் ஆலோசனை பண்ணி கூட்டத்தோட தேவாலயத்திற்கு போனோம். கூட்டத்தோட அந்த 14வது வசனத்தை இன்னொரு வாசிங்க. நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோடு தேவ ஆலயத்திற்கு போனோம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த இடத்துல எழுதும் போது ரொம்ப அழகா எழுதுறாரு. என்ன அப்படின்னா, நான் சகிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நீ எனக்கு முன்பாக பிரச்சனை பண்ணுகிறவர் மூன்றாவது ஒரு நபர் அல்ல, எனக்கு எதிரியான ஒரு நபர் அல்ல. அவங்க யார் அப்படின்னா, என் கூட இருக்கிறவங்க, என் வீட்டில் இருக்கிறவங்க, என்னுடைய தோழன், என்னுடைய ரத்த சம்பந்தமான உறவு. ஆனா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு நான் சகிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதான் ஊர்ல இருக்கிற யாரு என்ன பேசினாலும் சில நேரத்துல நம்ம சகிச்சிருவோம். யார் என்ன பேசினாலும் சகிச்சிருவோம், பரவாயில்ல, சரி பரவாயில்ல, அவங்க தானே பேசினாங்கன்னு. ஆனா நம்முடைய வீட்டிலே இருக்கிற ஒருத்தங்க பேசினா நம்மளால சகிக்க முடியாது, நம்மளால தாங்க முடியாது அதை. ஆனா வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, மூணாவது நபரிடத்துல சகிக்கிறது மட்டுமல்ல, ஒரு ஆண்டவருடைய பிள்ளை எங்கேயும் சகிக்கணும் அப்படின்னா சொந்த வீட்டுல சகிக்கணும், சொந்த கணவனாரிடத்துல சகிக்கணும், சொந்த மனைவியிடத்துல சகிக்கணும், பிள்ளைகள் பெற்றோரிடத்துல சகிக்கணும், பெரியவர்களுக்கு பெரியவரிடத்துல சகிப்புத்தன்மையை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆமேன் சொல்லுங்க. இன்னொரு வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்திலே நீங்கள் 6ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கலாம். 6ஆம் அதிகாரம் 7வது வசனம், நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்வதை விட நீங்கள் என் அநியாயத்தை சகித்துக் கொள்ளுவது ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்வதில்லை? ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்ளுவதில்லை? நீங்கள் 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்திலே 19வது வசனத்தை வாசிக்கலாமா? 11ஆம் அதிகாரம் 19வது வசனம், நீங்கள் புத்தி உள்ளவர்களாய் இருந்து புத்தி இல்லாதவர்களை சந்தோஷமாய் சகித்தீர்களே. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். நீங்கள் புத்தி உள்ளவர்களாய் இருந்து புத்தி இல்லாதவர்களை சந்தோஷமாய் சகித்தீர்களே. பக்கத்தில் இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, புத்தி இல்லாதவங்களை நீ சகிக்கணும்னு சொல்லுங்க. யாரை சகிக்கணுமாமா? சத்தமா சொல்லுங்க. நம்முடைய வீட்டிலே இருக்கிற எல்லாரும் என்னவா இருக்க மாட்டாங்க? புத்தியா இருக்க மாட்டாங்க, புத்தியா இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் புத்தியீனமா இருப்பாங்க. அவங்களுடைய பேச்சு புத்தியீனமா இருக்கும், அவர்களுடைய நடக்கை புத்தியீனமா இருக்கும். ஆனா ஒரு தேவனுடைய பிள்ளை யாரை சகிக்கணும் அப்படின்னா புத்தியீனமாய் செய்கிறவர்களை சகிக்க வேண்டும். அதான் கொரிந்து சபையை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் போது எழுதுகிறாரு, எப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய தாலந்து இருக்குது. என்ன அப்படின்னா நீங்க யாரை சகிக்கிறீங்க அப்படின்னா புத்தி இல்லாதவங்களை நீங்க சகிக்கிறீங்க. அவங்களுக்கு புத்தி இல்லாம பேசுறாங்க, அவங்க புத்தி இல்லாம நடந்துக்கிறாங்க. ஆனா சகிக்கிறவர்களை கர்த்தர் ஒரு நாளும் கைவிட போவதே இல்லை. ஆமென். நீங்கள் 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்திலே அந்த 20வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், ஒருவன் உங்களை சிறையாக்கினாலும், ஒருவன் உங்களை பட்சித்தாலும், ஒருவன் உங்களை கைவசப்படுத்தினாலும், ஒருவன் உங்களை உயர்த்தினாலும், ஒருவன் உங்களை முகத்திலே அறைந்தாலும் சகித்திருக்கிறீர்களே. அல்லேலூயா. இதுக்கு மேல வேற வார்த்தையே இல்லை. சிறையாக்கினாலும், பட்சித்தாலும், கைவசப்படுத்தினாலும், உயர்த்தினாலும், கன்னத்திலே அறைந்தாலும் நாங்க என்ன பண்ணிடுவோம்? கேட்கல, சத்தமா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவரே நீர் எனக்கு என்ன தாரும் அப்படின்னா சகிப்பு தன்மையை தாரும்.